Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் chicken kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி, ரொம்ப சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸில் செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு குக்கரில் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எடுத்துருக்கேன், சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். தின்னாக ஸ்லைஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பச்சை மிளகாய் பாதி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நிறைய காரம் பிடிக்கும்னா நீங்கள் ஒன்று கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ அதில் நான் வந்து ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேன். வெங்காயத்தை விட தக்காளியோட அளவு குறைவாக இருக்கணும். இல்லைன்னா குருமா வந்து புளிப்புத்தன்மை தரும். அதனால் நீங்கள் வெங்காயத்தை விட பாதி கொஞ்சம் தக்காளி வந்து குறைவாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இதை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அந்த தக்காளி அரைச்ச ஜார்லேயே நம்ம தேங்காயும் அரைச்சி எடுத்துக்கலாம். 3 துண்டு தேங்காயை நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதுக்கு தேங்காய்க்கு மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற அந்த ஷெல் கூட ரிமூவ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 6-7 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் ரிச்னஸ் கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க, சாஃப்டாக இருக்கிற மாதிரி. பாருங்கள், இப்போ தக்காளியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க chicken சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ chicken ஐ வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். chicken பீசஸ் மீடியம் சைஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வெந்து வரும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஓவர் குக் ஆகிடும், பீஸ் பீஸாக போயிடுற மாதிரி ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. எப்போவுமே தனி மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறீங்கன்னா அதுக்கு டபுள் மடங்கு வந்து நீங்கள் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எப்போவுமே நிறைய சேர்த்துறாதீங்க, லிமிட்டாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி கம்மியாக இருக்கும் போதே நான் வெந்து வரும்போது சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ அப்புறமா தண்ணி நிறையா ஆகிடும். குருமா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம்ல, அது சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணியோட அளவு, உப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணியோட அளவு கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி chicken முழுகிற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். தண்ணி நிறையா ஆயிடுச்சுன்னா நம்மளால் கம்மி பண்ண முடியாது, அப்புறமா தண்ணி குழம்பு மாதிரி ஆயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு மூடி போட்டு 2 விசில் வச்சுக்கலாம்.
2 விசில் மட்டும் போதும். நிறைய விசில் வச்சிங்கன்னா chicken ஓவர் குக் ஆகிடும். 2 விசிலில் கரெக்டாக வெந்துடும் chicken. பாருங்கள், சூப்பராக chicken கிரேவி ரெடியாக இருப்போது நமக்கு. இவ்வளோ சூப்பராக எண்ணெல்லாம் பிரிஞ்சு அழகாக ரெடியாக இருக்குது பாருங்கள் chicken கிரேவி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Chapati, idli, dosa, ghee rice, white rice எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷன். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கீழே எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.